வீரப்பனார் கூட்டாளிகள் என்று காடுகளில் ஆடு மாடு மேய்த்தவர்களை அழைத்து கொண்டு வந்து அளவெடுப்பது என்பதே அவன் கதை நாளைக்கு முடியுதுன்னு அர்த்தம். அளவெடுத்துட்டான்னா அந்த கதை முடிஞ்சு போச்சு. அவனை அளவெடுத்து நடுக்காட்டில் அலங்காட்டில் கொண்டு போய் சுட்டுக் கொள்ளுவது, கொன்றுவிட்டு மாலை முரசில் அன்னைக்கே இந்த தேவாரம் என்கிற அயோக்கியன் படம் பிடித்து வீரப்பனின் முக்கிய தளபதிகளை சுட்டு கொன்றோம்னு ஆடு மேய்ச்ச அப்பாவி மக்களை சுட்டு கொண்டு விட்டு புகழாரம் தேடிக் கொள்ளுவது. அது மட்டும் இல்லை, காட்டுக்குள்ள வீரப்பனாரை தேடி போகிற அதிரடிப்பட என்ன துயரங்களை கொடுக்க முடியுமோ நிர்வாண கோலத்தில் நிற்க வைத்து அடித்திருக்கிறார்கள் ஆணையும் பெண்ணையும். இதோட இன்னொரு குடும்பம் நடந்திருக்கு. சுரக்காய்மடு என்கிற இடத்துல இந்த ஆடு திருடி கோபாலகிருஷ்ணன் அதிகாரிகளை அழைத்து கொண்டு சுரக்காமடுவுல வீரப்பனாரை சுட்டுக் கொள்வதற்காக நான் போகிறேன்னு சொல்லி கர்நாடக பேருந்தையும் அதிரடிப்படை பேருந்தை எடுத்துக்கிட்டு, வெள்ளை நிற பேருந்தான தமிழ்நாடு பேருந்தையும் அதிரடிப்படை பேருந்தை எடுத்துக்கிட்டு அங்கே போய் அப்பாவி மக்களை 16 அப்பாவி மக்களை படுகொலை செய்தார் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன். வீரப்பனார் வைத்த கன்னி வெடியில், அவர் காவல்துறைக்கு வைத்த கன்னி வெடியில் அப்பாவி பொதுமக்கள் அதில் இழந்தார்கள். 22 பேர் மொத்தம் செத்து போனாங்க.